எத்தனை பேருக்கு தெரியும்? ஜான் வெஸ்லி ஒரு ஊழியக்காரர், அருமையான ஒரு ஊழியக்காரர் ஜான் வெஸ்லி. ஒரு மிகப்பெரிய சுவிசேஷ ஊழியர், மிஷினரி, ஒரு மிகப்பெரிய ஊழியம் செய்தார். அவர் ஊழியம் செய்துட்டு இந்த பூமி விட்டு கடந்து போயிட்டார். அப்போ அமெரிக்க தேசத்துல ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்டுங்களை அந்த ஜான் வெஸ்லி ஊழியம் செய்த இடத்தையும், அந்த ஊழியக்காரர் செய்த இடத்தையும், அவர் தங்கின வீட்டையும் எக்ஸிபிஷன் டூர் மாதிரி கொண்டு போய் காட்டுறாங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய தேவ மனுஷன், அமெரிக்க தேசத்துல அவ்வளவு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்த அந்த தேவ மனுஷன் வசிச்ச வாழ்ந்த வீட்டெல்லாம் அந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பிள்ளைகளுக்கு சுத்தி காட்டுறாங்க. ஸ்கூல் பிள்ளைகளுக்கு சுத்தி காட்டும் பொழுது எல்லாம் சுத்தி முடிச்சுட்டு வேன்ல வந்து ஏறிட்டாங்க. அதுல ஒரு சின்ன ஸ்டூடெண்ட், சாய் மாதிரி இருக்கிற ஒரு பையன் என்ன பண்றான், வேகமா ஓடுறான். பஸ்ல ஏற வந்துட்டு குடுகுடுன்னு ஓடுறான். அந்த ஜான் வெஸ்லியோட வீட்டுக்குள்ள போயிட்டு, அந்த ஜான் வெஸ்லி அவர் உயிரோடு இருக்கும் பொழுதெல்லாம் ஒரு இடத்துல முழங்கால் படிட்டு ஜெபிப்பார்ல, முழங்கால் படிட்டு ஜெபிப்பார்ல. அந்த சின்ன பையன் குடு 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 குடுன்னு ஓடி அந்த ஜான் வெஸ்லி முழங்கால் படிட்டு ஜெபித்த அந்த இடத்துக்கு நேரா முழங்கால் படிடுறான். அவன் சொல்றான், ஆண்டவரே திரும்பவும் அதை செய்யும். அவன் சொல்றான், Lord do it again, திரும்பவும் அதை செய்யும் அப்படின்னு சொல்ற அந்த சின்ன பையன் முழங்கால் படிறான். யார் அந்த சின்ன பிள்ளைனா, உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்த பில்லி கிரகாம் என்ற ஊழியக்காரர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிச்ச ஒரு ஊழியக்காரர் பில்லி கிரகாம். தொண்ணூத்தி ஒன்பது வயசுல இறங்கிறார். ஆல்மோஸ்ட் நூறு வயசு. உடனே செத்து போகல. ஓடுற ஓட்டத்தை யாராலையும் நிறுத்த முடியாது. ஆண்டவர் உனக்குன்னு ஒரு இலக்கை வச்சுட்டாருன்னா, உனக்குன்னு ஒரு ஓட்டத்தை வச்சுட்டாருன்னா, உன் இலக்கை முடிகிற வரைக்கும் நீ செத்து போக மாட்டே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பில்லி கிரகாம் எத்தனை வயசு வரைக்கும் உயிரோடு இருக்கிறாரு? தொண்ணூத்தி முப்பதா ரீசெண்டா இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினஞ்சு அந்த ரெண்டாயிரத்தி அந்த ஒரு சில வருஷத்துல தான் இறக்குறார். தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துல வரைக்கும் ஊழியம் செஞ்சுட்டு போறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஓட்டத்தை ஓ-, ஓட்டத்தை நிறுத்தாத. தேவன் உனக்கான ஒரு இலக்கை வச்சிருக்கார். சோர்ந்து போய் உக்காந்துறாத.